السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان يدعو في الصلاة: اللهم إني أعوذ بك من عذاب القبر، وأعوذ بك من فتنة المسيح الدجال، وأعوذ بك من فتنة المحيا وفتنة الممات، اللهم إني أعوذ بك من المأثم والمغرم. فقال له قائل: ما أكثر ما تستعيذ من المغرم؟ فقال: إن الرجل إذا غرم حدث فكذب ووعد فأخلف. رواه البخاري. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வின் நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்வின் நிம்மதியை கெடுக்கக்கூடியது இந்த கடன் என்பதையும், அந்த கடனை விட்டும் அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்குறோம். ஆயிஷா அம்மையா அவங்க அறிவிக்கிறாங்க, கான யதுஉ ஃபி ஸலாத்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துஆ செய்யும் பொழுது இவ்வாறு கேட்பாங்களாம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ரி, யா அல்லாஹ் உன்னிடத்தில் கபருடைய வேதனையிலிருந்தும், வஅஊது பிக மின் ஃபித்னத்தி மஸீஹி தஜ்ஜால், இன்னும் தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும், வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா, இன்னும் வாழ்வின் குழப்பத்திலிருந்தும், வ ஃபித்னத்தில் மமாத்தி, இன்னும் மரணத்தின் குழப்பத்திலிருந்தும் உன்னிடத்தில் நான் யா அல்லாஹ் பாதுகாவல் தேடுகின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துஆ செய்வாங்களாம். இன்னும் இன்னொரு விஷயத்தை துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி, யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவத்தை விட்டும், வல் மகரமி, கடனை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்களாம், துஆ செய்வாங்களாம் தொழுகைக்கு பிறகு.
ஃபகால லஹு காயிலுன், இதை அறிந்த ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் மா அக்ஸர மா தஸ்தஈது மினல் மக்ரமி, யா ரசூலல்லாஹ் தாங்கள் கடன்படுவதிலிருந்து இவ்வளவு அதிகமாக பாதுகாப்பு தேடுவதற்கு காரணம் என்ன? கடன்ல இருந்து அதிகம் அதிகமாக நீங்க பாவம் பண்ணி பா இது பாதுகாப்பு தேடுறீங்களே, அதுக்கு என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க. ஃபகால இன்னர் ரஜுல, நிச்சயமாக ஒரு மனிதன் இதா கரிம, கடன்படும் பொழுது அந்த மனிதன் கடன்பட்டு விட்டால் ஹத்தஸ ஃபகதப, அவன் என்ன செய்யறான், பேசுனா பொய் பேசுறான். வ வஅத, அதே போன்று வாக்குறுதி அளித்தால் ஃபஅக்லஃப, அதற்கு மாறு செய்கின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதிலளித்தார்கள் என்பதை புகாரி ஹதீஸினுடைய அந்த விளக்கத்தில் நம்ம பார்க்கிற அன்பானவர்களை, இதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்க்கின்றோம். கடன் வாங்கிவிட்டு அதை திருப்ப கொடுக்க முடியாமல், திருப்பி கொடுக்க முடியாமல், கடன் கொடுத்தவரை சமாளிக்க முடியாமல் மனிதர்கள் எத்தனை பொய்களையும் பித்தலாட்டங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாடம் நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களை. ஆக மொத்தத்தில் கடன் என்பது வாழ்வின் நிம்மதியை தொலைத்து, மகிழ்ச்சியை தொலைத்து, மறுமையையும் பாழ்படுத்தி விடக்கூடியது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஒருவர் தன் உண்மையான தேவையை முன்வைத்து கடன் கேட்கின்ற பொழுது அவருக்கு தாராளமான முறையில் கொடுத்து உதவ வேண்டும், யோசிக்க கூடாது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு இவ்வாறு உபதேசிக்கின்றது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மன் கலா லி அஹதிம் மின் உம்மதி ஹாஜத்தை யுரீது அன் யசுர்ரஹு பிஹா, அதாவது ஒருவர் என் உம்மத்தில் உள்ள ஒருவரை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரின் ஒரு தேவையை நிறைவேற்றி வைப்பாரோ, ஃபகது சர்ரணி, அவர் என்னை மகிழ் மகிழ்வித்து விட்டார், அவர் என்னை மகிழ்வித்து விட்டார். ஒமன் சர்ரணி, என்னை யார் மகிழ்வித்தாரோ, ஃபகது சர்ரல்லாஹு ஃபகது சர்ரல்லாஹ, அவர் அல்லாஹுவை மகிழ்வித்து விட்டார். ஒமன் சர்ரல்லாஹ, அல்லாஹுவை யார் மகிழ்வித்தாரோ, அதுஹலஹுல்லாஹுல் ஜன்னா, அதாவது அல்லாஹ் அவன் சுவனத்தில் என்ன செய்வான், அந்த மனிதரை நுழைவித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் தைலமி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, ஒரு மனிதன் உண்மையான தேவையை இருக்கின்ற பொழுது அவருக்கு உதவுகின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மகிழ்வித்த அந்த பாக்கியங்களும் அல்லாஹுவை மகிழ்வித்த அந்த பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கப்பெற்று அந்த மனிதனை அல்லாஹு தாலா சுவனத்தில் நுழைவிக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொன்னாங்க. அஸ்-சுனனு அல் அஹ்காம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். மிஅராஜ் இரவின் போது சுவனத்தின் வாசலில் சதக்காவிற்கு பத்து மடங்கு கூலி கிடைக்கும் என்றும் கடன் கொடுப்பதற்கு பதினெட்டு மடங்கு கூலி கிடைக்கும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. இதை பற்றி வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சதக்காவை விட கடன் சிறந்ததா என்று கேட்டபோது அதற்கு வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆம், யாசகம் கேட்பவர் தன்னிடம் வைத்துக்கொண்டே கேட்கின்றார், ஆனால் ஒருவர் தன்னிடம் இல்லாத போதுதான் கடன் கேட்கின்றார், அதனால தான் கடன் கொடுப்பவருக்கு பதினெட்டு மடங்கு நன்மை கிடைக்கும் என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக வாழும் காலங்களில் வாழ்வில் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கடனை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிரார்த்தனையில உபதேசித்து காண்பித்திருக்கிறாங்க. அது மட்டுமல்லாது உண்மையான நிலையை கண்டு ஒரு மனிதர் கடன் கேட்கின்ற பொழுது அதை நிறைவேற்றுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மகிழ்வித்த, அல்லாஹுவை மகிழ்வித்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவது மட்டுமல்லாது பதினெட்டு மடங்கு கூலியும் அல்லாஹ்விடத்துல கிடைக்கின்றது என்பதை இந்த மூன்று விதமான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக வாழ்ந்து கடனற்ற நல்வாழ்வை அல்லாஹ் நம்மனுக்கு நமக்கு தந்து வாழ்வில் ஈருலகிலும் நிம்மதி பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.